அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Taste Daily. Taste the Daily.
எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரர்கள் கூட சேர்ந்தா சிறப்பு? அவ்வகையில் விருச்சிக ராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடையலாம். எதா இருந்தாலும் நீங்க அவங்கள சொல்லிட்டு செய்யுங்க, அவங்க கூடவே இருங்க, அவங்க எங்க போனால் நல்ல காரியம் கெட்ட காரியங்களும் அவங்கள கலந்துக்கோங்க. இவர்கள் தான் உங்கள் வாழ்வின் பலம். சில கேரக்டர் இருக்காங்க, நம்ம கார் வாங்க போறோம்னு அவர்கிட்ட சொன்னா வர்ற கார் நின்று போயிடும். அந்த கேரக்டர் யாரு? பலவீனம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு காதல் வாழ்க்கை செட்டே ஆகாது அப்படின்னா யாரு? காதல் எப்படி இருக்கும்? ஒரு தேவதை பார்க்கும் நேரம் இது. யார் அந்த தேவதை? முக்கியமான டாபிக்கே என்ன, யார் எதிரிகள் அப்படின்னு பார்க்கணும். உங்க வாழ்க்கையில உங்க ஜாபுல யார் அந்த குள்ளநரி? குள்ளநரி எங்க இருக்க அப்படிங்கிற மாதிரி உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you all. உலகில் யாராக இருந்தாலும் சரி, விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாரும் எங்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிட்டு நம்ம ஐபிசியில் தான் பார்க்கணும். அதை மனசில் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் வேறு யார்ட்டா பார்த்தீங்கன்னா நான் வருத்தப்படுவேன் அப்புறம். ஸோ அப்போது விருச்சிக ராசிக்காரர்கள் நான் அந்தளவுக்கு உங்களை நேசிக்கிறேன். உங்களுக்கு நான் நிறைய விஷயம் சொல்ல போகிறேன். என்ன சொல்ல போகிறேன்? யார் யார் கூடலாம் சேர்ந்தா என்ன, யார் யார் கூட சார், யார் யார் கூடலாம் சேர்ந்தா சரி, யார் யார் கூடலாம் நம்ம வாழ்க்கையை நம்ம ட்ராவல் பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறத பற்றி பேசுகிறோம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னார் கூட இருந்தால் போதும் சார், சிங்கம் என்றால் என் தந்தை தான். ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி ஒரு கேரக்டர் இருப்பாங்க. மாமன் இருந்தால் மலை ஏறலாம்பாங்க, தம்பி இருந்தால் தம்பியே அப்படிலாம் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டரை பற்றி பேசிட்டே இருப்பாங்க. எல்லா கேரக்டருமே உலகத்தில் முக்கியம்தான் சார். அப்போது என்ன சொல்கிறது, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன கேரக்டர் சூப்பராக இருக்கும்? இருக்கவே இருக்குது மீனம். மீனத்தை மனசார லவ் பண்ணுற ஒரு ஆள் யாருன்னா இந்த உலகத்திலே விருச்சிக ராசிக்காரங்க தான். அதை பாருங்கள், விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் மீனராசிக்காரங்களுக்கும் ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும் பாருங்க. அப்படி அப்படி அப்படி. ஏன்னா இதுக்கு காரணம் என்னென்னா, ரெண்டுமே வந்து வாட்டர் ராசிகள். அதனால் இவங்க ரெண்டு பேருக்கும் நீர் ராசிகள்ங்கிறப்போ என்ன ஆகும்னா, இந்த நீர் ராசி நிலராசின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க எல்லாருக்குமே வந்து பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி தான் நடக்கும். உங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் மீனராசிக்காரர்களுக்கும் ஒரு கெமிக்கல் காம்பினேஷன். ஸோ இந்த மீனராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பலம். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு யார் பெரிய பலம்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. கும்பராசிக்காரர்கள் க்ளோஸாக இருப்பாங்க.
மீனராசிக்காரர்கள் க்ளோஸாக இருப்பாங்க. மீனத்துக்கு விருச்சிகத்துக்கு விருச்சிகமே க்ளோஸாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் க்ளோஸாக இருப்பாங்க. அதே மாதிரி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் க்ளோஸாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் கும்ப மகரம், விருச்சிகத்துக்கு விருச்சிகமே, அப்புறம் மீனம், இவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. யார் பலவீனம்? அது கிடைக்கு சார் 100 இருக்குது, அதெல்லாம் சும்மாவா? அவ்வளோ பேர். அப்போ ஊரை ஃபுல்லாக நமக்கு எதிரி தானா? ஆமாம். விருச்சிகராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் மிதுனம் ஆகாது, விருச்சிகராசிக்காரங்களுக்கு துலாம் ஆகவே ஆகாது, விருச்சிகராசிக்காரங்களுக்கு சிம்மம் ஆகவே ஆகாது. இவங்க எல்லாருமே உங்களுக்கு எனிமீஸ். ஸோ இப்போது இவங்கெல்லாம் உங்களுக்கு பலவீனங்கள். இவங்க கூட ஒரு காலத்தில் சார் நானும் ஒன்றும் ஒன்றா தான் பரோட்டா கடை ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் நான் உருப்படியாக டெவலப் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி பெரிய ரெஸ்டாரண்ட் ஆகி இப்போ மல்டி கிச்சன் ரெஸ்டாரண்ட் பண்ணிட்டேன். அவன் இன்னும் அதே பழைய பரோட்டா கடையிலே தான் இருக்கான். ஆனால் இப்போ வந்தாலும் பார்த்தீங்கன்னா அவனோட எல்லா விஷயங்களும் அவனுக்கு தெரிஞ்சதால் அவன்கிட்ட என்னால் அவனை தொடர்பை வச்சுக்கவும் முடியல, விடவும் முடியல. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எமோஷ்னலி கனெக்டடாக இருப்பாங்க இவங்கெல்லாம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்களோட மட்டும் பிஸ்னஸில் ரொம்ப ஷேர் பண்ண வேண்டாம், ரொம்ப ரகசியங்களை ஷேர் பண்ண வேண்டாம். பர்சனல் லைஃபாக இருந்தால் ஒரு அளவுக்கு மேலே விஷயங்களை சொல்ல வேண்டாம். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. மீனராசிக்காரர்களை இவ்வளோ விரும்புகின்ற இந்த விருச்சிகராசிக்காரர்களோட காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? இவங்களுக்கு காதல் ரிஷபராசிக்காரர்கள் மேலே கூட வரும். ரிஷபம் உங்களுக்கு நல்ல ஒரு ஜோடி இருந்தாலுமே இவர்களுக்கு சரியான ஜோடின்னு பார்த்தா அந்த ரிஷப அசுரகுரு சுக்கராச்சாரியரோட சன் ரிஷபராசிக்காரர் வேணுமா, தேவகுரு பிரகஸ்பதியோட சன் மீனராசிக்காரங்க வேணும்? ஏன்னா மீனராசிக்காரங்க தான் வேணும். எப்படி சீதா பிராட்டி வந்து ராமர் கழுத்தில் மாலை போட்டாலோ அந்த மாதிரி நீங்கள் மீனம் தான் உங்களுக்கு செட் ஆகும். காரணம் என்னென்னா காதல் வாழ்க்கை இவங்களோட மட்டும்தான் உங்களுக்கு செட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆள் யார் அப்படின்னா கும்பம். உங்களுக்கு காதல் வாழ்க்கை இவங்களோட நல்லாயிருக்கும் விருச்சிகத்துக்கு. அந்த விருச்சிகமும் கும்பமும் நல்ல காம்பினேஷன், விருச்சிகமும் மீனமும் நல்ல காம்பினேஷன். காதல் வாழ்க்கை செட்டே ஆகாது அப்படின்னா யார்? மேஷம் மீன விருச்சிகத்துக்கு செட்டே ஆகாது. விருச்சிகராசிக்காரங்க யாருக்காவது மேஷராசிக்காரர்களோட நீங்கள் கீழே கமெண்டில் போடுங்க, அப்படி இருந்தால் அது உங்களுக்கு செட் ஆகாது, செட் ஆகாத நிலை தான் ஏற்படும். அப்படி ஆயிடுச்சு சார், இப்போ என்ன சார் செய்கிறது? கல்யாணம் பண்ணி 20 வருஷம் ஆயிடுச்சு சார், இப்போ என்ன சார் செய்கிறது? அப்போ இது கொஞ்சம் நாட்பட்ட ப்ராப்ளம். அது அதுக்கப்புறமா என்னங்கிறத சொல்கிறேன். உங்களுக்கு மிதுனா சுத்தம் செட் ஆகாது. இதெல்லாம் திருமண வாழ்க்கைன்னு போகும்போது பெரும்பாலும் ரிஷபத்தை தான் முன்மொழியுது ஜோதிட சாஸ்திரம். காரணம் என்னென்னா இந்த ரிஷபம் தான் வந்து உங்களுக்கு 7 கூடியவன் இல்லையா, அதுதான் ஃபஸ்ட்டு. அப்புறம் கடகம் வரும், அப்புறம் சிம்மம் வரும், கன்னி வரும், கடைசியாக தான் மீனம் வரும். ஸோ இவர்கள் எல்லாத்துக்கும் திருமண வாழ்க்கைன்னு வரும்போது இவ்வளோ தான். ஸோ இவர்கள் திருமண வாழ்க்கையில் என்ன நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், காதல் வாழ்க்கை வேறு, திருமண வாழ்க்கை வேறு. காதல்னு வரும்போது காதல் மட்டும்தான், திருமணம்னு வரும்போது உங்களுடைய எல்லாத்தையும் நீங்கள் யோசிக்க வேண்டியிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இவர்களுக்கு இத்தனை ராசிகள் வந்து செட் ஆகும். திருமணம் ஆகவே செட்டே ஆகாத ஒரு இது விஷயம் அப்படின்னா துலாம் இவங்களுக்கு செட்டே ஆகாது, மேஷம் இவங்களுக்கு செட்டே ஆகாது, முக்கியமாக மிதுனம் ஜென்ம எதிரி செட்டே ஆகாது, நடக்கவே நடக்காது. அப்படி ஒன்று நடந்தது அப்படின்னா பெரும்பாலும் டெய்லி அடிதடி சண்டை, என்ன அவ அடிக்க அவ என்ன அடிக்க, என்ன அவ அடிக்க அவ என்ன அடிக்க, ரெண்டும் ஒன்று தான். அப்படி தான் திருப்தியற்ற வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். நீங்கள் எவ்வளோ அழகான ஒரு விஷயம் உங்கள் ஒய்ஃப் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக அந்த ஃப்ளவர் கார்டன் நடுவில் நான் சொல்கிறத கொஞ்சம் நேரம் கேளேன், அங்கே அப்படியே அந்த ரோஸ்லாம் நம்ம எல்லாம் பண்ணிவிட்டு ரெண்டு முயல் குட்டி வாங்குவோம். அதுக்கு நடுவில் நானும் நீயும் உட்காந்து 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 பேசுகிறோம். அங்கேயே ஒரு அழகாக ஒரு ஷாப்பிங் அழகாக ஒன்று கட்டி வர்றவங்களுக்கெல்லாம் இதை சேல் பண்ணுறோம். நான் இங்கே லவ் பண்ணுறதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், அதை கூட நீ பிஸ்னஸாக யோசிக்கிற பற்றியா? நீ உங்களுடைய திங்கிங்ஸ் எல்லாம் வேறு மாதிரி இருக்கும், அவங்களோட திங்கிங்ஸ்லாம் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப பொசசிவ், விருச்சிகராசிக்காரர்கள் மாதிரி ஒரு பொசசிவ் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. நீங்கள் ரொம்ப பொசசிவாக இருப்பீங்க. ஆனால் நான் சொல்கிற பார்ட்னர்ஸ் மற்றவங்க எல்லாருமே ரொம்ப பிஸ்னஸ் மைண்டடாக திங்க் பண்ணுவாங்க. நீங்கள் காலைல வந்தோன்னே ஒரு எம்ப்ளாயி என்ன கேட்பீங்கன்னா, சாப்பிட்டீங்களா, உங்கள் வீட்டில் அம்மா எப்படி இருக்காங்க, நேற்று நைட்டு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களேன்னு கேட்பீங்க. ஆனால் வர்றவங்க என்ன சொல்லுவாங்க, good morning madam, morning meeting கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லேட் ஆனால் அவுட்டு சார், இப்போ என்ன உலகம் இடிஞ்சு போயிட போதா? இந்த மாதிரி உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவே வேறு. குழந்தை முடியல பார்த்துட்டு வந்திருக்கேன், அப்படி தான் முன்ன பின்ன தான் ஆகும், இப்போ என்ன அப்படின்னு யோசிப்பீங்க. ஒர்க்கெல்லாம் உங்களுக்கு செகண்டரி. உங்களை பொறுத்த வரைக்கும் பர்சனல் தான் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதர்கள் உங்கள் மனசை மட்டும் பிடிச்சிட்டாங்கன்னா போதும், ஒர்க்கை பற்றி உங்களுக்கு தேவையே கிடையாது. யூனிஃபார்மே போடாமல் கம்பெனிக்கு வந்தாலும் பரவாயில்ல சார், ஆமாம் சார் யூனிஃபார்ம் இப்போ நேற்று எனக்கு ஃபோன் பண்ணார் சார், மழையில் யூனிஃபார்ம்லாம் காயலையாம், அதனால் நேற்று போ, அப்படியே பச்சையாக சப்போர்ட் பண்ணுவீங்க. என்னங்க இப்படி இவ்வளோ லோக்கலாக சப்போர்ட் பண்ணுறீங்க? ஆமாம் சார், என் டீம் மெம்பர் தான் சார் அவர், நைட்டே சொல்லிட்டார் சார், மழையா சார் அவங்க வீட்டில், கம்பெனிக்கு யூனிஃபார்ம் போடாமல் வந்திருக்கார் மேடம், வரட்டு வரட்டு பரவாயில்ல சார், இப்போ என்ன சார் யூனிஃபார்ம் போட்டவங்களாம் வேலை செஞ்சுட்டோமா, அப்படியே சப்போர்ட் பண்ணுவீங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் செட் ஆகும். அப்போ திருப்தியற்ற வாழ்க்கை யார் கூட? மேஷத்து கூட. உங்களுக்கு நண்பர்கள்லாம் யார்? கும்பம், மீனோ. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரெண்டாவது இது வந்து உங்களுக்கு விருச்சிகத்துக்கு விருச்சிகமே. அப்போ எதிரி யார்? உங்களுக்கு ஜென்ம எதிரி மிதுனம், துலாம், சிம்மம், இவங்கெல்லாம் செட்டே ஆகாது. தொழில் கூட்டாளிகள் பெரும்பாலும் விருச்சிகராசிக்காரர்கள் பெரிய பதவியில் இருப்பீங்க, எல்லாத்தையும் நிர்வாகம் பண்ணுற பதவியில் இருப்பீங்க, புலனாய்வு செய்கிற பதவியில் இருப்பீங்க, சிசிடிவி கேமரா இன்ஸ்டாலேஷன் பண்ணுற இடத்துல இருப்பீங்க, ஒரு நிர்வாகம், monitoring, server management, control room, இந்த மாதிரி வேலைகள்லாம் இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு யார் அந்த குள்ளநெறி? பெரும்பாலும் குள்ளநெறி யார்? மேஷந்தான் உங்களுக்கு அந்த குள்ளநெறி. உங்களுக்கு விருச்சிகராசிக்காரங்களுக்கு மேஷராசிக்காரர்கள் குள்ளநெறியை கூப்பிட்டுலாமா? கூப்பிட்டுடலாம். யார் அந்த குள்ளநெறி? மேஷராசிக்காரர்கள் குள்ளநெறி. ஸோ விருச்சிகராசிக்காரர்கள் மேஷராசிக்காரர்கள்ட்ட ஜாக்கிரதையாக இருங்க. எதை நீங்கள் ஷேர் பண்ணாலும் அது ஸ்ப்ரெட் ஆகும், எதை நீங்கள் ஷேர் பண்ணாலும் அது அவங்க உங்களை மாட்டி விட்ருவாங்க, காட்டி கொடுத்துருவாங்க. ஆமாம், இதெல்லாம் எப்படிடா பேசுறீங்க, நேற்று நைட்டு அவன் தான் சார் அனுப்பிச்சான், நான் சொன்னேன்னு சொல்லிக்காதீங்க சார், இதெல்லாம் அப்படியே ஓப்பனாக சொல்லிடுவாங்க. ஸோ என்னடா இப்படி பச்சையாக மாட்டி விட்ட பாருங்க சார், வாய்ஸ் ரெக்கார்டு கூட அனுப்பியிருக்கான், உங்களை பற்றி தான் சார் திட்டினா நைட்டெல்லாம்.
திட்டினா நான் என்ன திட்டினா இந்த மாதிரி சொன்னான் சார் அப்படியே எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. அப்போது இந்த மேசராசிக்காரர்கள்ட்ட ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ விருச்சிகராசிக்காரர்கள் சாரி சரி சார் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, நான் அவன்கிட்ட தான் சார் நேற்று ஃபோன் பண்ணி வச்சேன், அவ்வளோதான். அப்போ என்ன செய்யணும்? உடனடியாக அதுக்கு பரிகாரத்தை தேடணும். கீழே போயிட்டுருக்க இந்த 2 நம்பரை கூப்பிட்டீங்கன்னா நான் சொல்லுவேன். கீழே 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். IBC customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என் கூட கனெக்ட் பண்ணுவாங்க. We are highly highly professionals. உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தாயே மாந்தாங்குட்டி காளியே மனசிறங்கி வாடிய தாயே, நெருப்பின் மேலாடிடும் அக்கினி காளியே நீயே.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Taste Daily. Taste the Daily.